Guys, நம்ம பூவையில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு பார்லர் தேடிட்டு இருக்கீங்கன்னா இது உங்களுக்கான வீடியோ. ஸோ எங்கன்னு சொல்கிறேன், மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம பூவை ஐயங்கார் பேக்கரி பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கிற ரோஜாஸ் பியூட்டி பார்லருக்கு தான் ஒரு விசிட்டை போட்டிருந்தேன். இவங்கள்ட்ட ஹைட்ரா ஃபேஷியல்லாம் ஜஸ்ட் 1500 ருபீஸ்க்கு ஆஃபர்ஸ்ல பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சரௌண்டிங்லேயே இந்த பிரைஸ்ல யாரும் பண்றது இல்ல. Bridal makeup, HD makeup, water proof makeup, threading, wart removal treatment, hair spa treatment, all hair கட்ஸும் இங்க பண்ணிட்டு இருக்காங்க. பிரைடல் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்பவே கம்மியான பிரைஸ்ல ரெண்டல் கொடுத்துட்டு இருக்காங்க.
நான் மாடலிங் பண்ணிட்டு இருக்கேன். ரோஜாஸ் பார்லர்லேருந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி மாடலிங் ஷூட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. காலையில் 11 மணிக்கு வந்தேன் நான். இப்போ வரைக்குமே, இப்போ டைம் 6 ஓ கிளாக் ஆகுது. இப்போ வரைக்குமே எனக்கு இந்த மேக்கப்பு லாங் ஸ்டேவாக இருக்குது. அந்த அளவுக்கு இவங்களோட மேக்கப்பு அவ்வளோ சூப்பராக இருக்குது, ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. அந்த அளவுக்கு மேக்கப் போட்டிருக்காங்க.
ஹாய் காய்ஸ், நம்ம ரோஜாஸில் ஜனவரி 20 ரோஜாஸோட ஒன்றாம் ஆண்டு நிறைவிழாவை முன்னிட்டு பிரைடல் புக்கிங் பண்ணுறவங்களுக்கு ஸ்பெஷல் gift sponsors பண்ண போகிறேன். குலுக்கல் முறையில் மூன்று நபர்களை தேர்வு செய்து யாரும் எதிர்பார்க்காத வகையில் அட்டகாசமான சிறப்பு பரிசுகள். So booking your special events with my special offers by Rojas.